திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். திருடிகள் இணக்கிச் சம்பளம் பரி நடுவிகள் மயக்கி சங்க முன்கிகள் சிதடிகள் முளைக்க சும்பல் கண்டிகள் சதிகாரர் செவிடிகள் மதப்பட்டுங்கு குண்டிகள் அசடிகள் பிணக்கிட்டும் புறம்பிகள் செழுமிகள் அழைத்திச் சங்கொலுஞ் செயர் வெகுமோக குருடிகள் நகைத்திட்டம் புலம்புகள் உதடிகள் கணக்கிட்டும் பிணங்கிகள் குசலிகள் மறுத்திட்டுங் கொடுங்குணர் விழியாலே கொலுவிகள் மினுக்குச் சங்கிரங்கிகள் நடனமு நடித்திட்டொங்கு சண்டிகள் குணமதில் முழுச்சுத்த சங்கிய சங்கிகள் உறவாமோ இருடியர் இனத்துற்றும் பதங்கொலு மறையவ நிலத்தொக்குஞ் சுகம் பெறும் இமையவர் எனக்கட்டுங் குலைந்திட வரு சூரர் இபமுடு வெதித்த சிங்கமும் பல இரதமுடெதத்திற்கும் பிளந்திட இவுளி இரதத்துற்றங்க மங்கிட விடும் வேலா அரிகரி உரித்திட்டங்க சன்புர மெரிதர நகைத்து பங்கையன் சிரமளவொடு மறுத்து பண்டணிந்தவர் அருள் கோனே. அமரர் தமகட்கிட்டம்புரிந்து நல் குறவர் தமகட்ப கஞ்சிறந்துர அழகியு திருச்சிற்றம்பலம் புகு பெருமாளே.